அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் Day nine தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அடை தோசை சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் எயிட் டேஸாகவே ஃபஸ்ட் டேலேருந்தே மஹாளய பட்சம் பலகாரம் போட்டுட்ருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட் போய் கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த அடை தோசை பண்ணுறதுக்கு ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணியாச்சு. அதோட கூடவே பார்த்திங்கன்னா அதே டம்ளரே வச்சு அதில் அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, அதுக்கு மேலேயே கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக கடலை பருப்பு சேர்த்துட்டு மீதி இருக்கிறதுல கொஞ்சமாக மட்டும் உளுத்தம் பருப்பு ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு அது மூ மூணு பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர் இருக்கணும். ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு மூணு பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர், கூடவே நாலு வரமிளகாயும் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். நம்மளோட பருப்பு அரிசி வரமிளகா எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின வரமிளகாயை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த அடை தோசைக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பு, அரைக்கும் போதே நம்ம உப்பை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இந்த நாளை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் அடியில் அந்த மிளகா சம்டைம்ஸ் மசியாமல் இருக்கும். அதனால் மிளகாயோட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டோன்னா மீதி எல்லாத்தையும் நம்ம அப்புறமா போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்சுக்கு மட்டும் ஊறின அரிசி பருப்பை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஊறின தண்ணியவே நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதில் அவ்வளோ சத்து இருக்கும் அந்த ஊறின தண்ணியில், அதனால் அதை வச்சே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல் பேட்சை அரைச்சி எடுத்தாச்சு. சின்ன ரவை பதம், ரொம்ப நைஸாக மாவு அரைக்கக்கூடாது. சின்ன ரவை பதம் அளவுக்கு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி ரெண்டாவது பேட்சையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ அதையும் வந்து நம்ம அரைச்சி ஒன்றாக்கிடலாம். ஃபஸ்ட்டு பேட்சில் நம்ம வரமிளகா எல்லாம் போட்டனால அது அந்த கலரில் இருக்குது. செகண்ட் பேட்ச்சு வெறும் ப்ளெயினாக அரிசி பருப்பு அரைச்சனால வெள்ளை கலரில் இருக்குது. இப்போ ரெண்டு பேட்சையும் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயம் சேர்த்து போட்டு பண்ணும்போது. இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேட்சை தனித்தனியாக அரைச்சனால ரெண்டும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம இந்த அடை தோசை மாவை உடனே வந்து நம்ம அடை தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் இந்த மாவை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவை புளிக்க விட்டு பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ் தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எல்லாம் தாளித்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் பியூரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கூடவே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். தக்காளியோட பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சேர்ந்து கொதி வந்திருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு நிமிஷம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இன்னும் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடாயில் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி வெந்தய பொடியாக அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி தொக்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தய பொடியோடு சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெசிபி சைட் டிஷ் வந்து தயாராயாச்சு. இப்போ நம்ம அடை தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட்டாக எடுத்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நீங்கள் விட்டிங்கனாலே நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். பாருங்கள், நடுவில் அந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் வருது. மாவை நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு விட்டனால மாவு கொஞ்சம் புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி சூப்பராக அடை தோசை மொறு மொறுன்னு வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் தோசை. இப்போ இந்த தோசை ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். எடுக்கும் போதே தெரியும் அவ்வளோ ஒரு கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது நம்மளோட தோசை. அடை தோசை சுட சுட அப்படியே சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ பொடி போட்டு அடை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு டம்ளர் பச்சரிசி போட்டிருந்தோம். அதுக்கு துவரம்பருப்பு ஒரு அரை டம்ளர், கடலைப்பருப்பு கால் டம்ளர், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கூடவே வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. அடுத்த தோசையும் ரெடி பண்ணியாச்சு. பிரமாதமாக வந்திருக்கு. இன்றைக்கி மஹாளய பட்சம் பலகாரம் Day nine பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசை கிறிஸ்பியாக, அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி தொக்கு, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் டே உங்களை நான் மீட் பண்ணுறேன் அடுத்த பலகாரம் ரெசிபியோட. Thank you.